Hi friends, welcome to our channel Kutty Kathaigal. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் நம்மளை நடுங்க வைக்கிற மாதிரியான பல இடங்கள் இருக்குது. எக்ஸாம்பிளாக Bermuda Triangle, the door to hell, Area 51. இதெல்லாம் எவ்வளோ மிஸ்ட்ரியான இடமா இருந்தாலும் இதையெல்லாம் நம்மளுடைய கண்ணாலே பார்க்க முடியும். ஆனால் சில இடங்கள் அது இருக்கா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதை பற்றி சொல்லப்படக்கூடிய பல கதைகள் ரொம்பவே பயங்கரமானதாக இருக்கும். அப்படி இன்டர்நெட்டில் சில வருடங்களாக ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னா அது The Backroom. சிலருக்கு இந்த பேக் ரூம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் mystery, urban legend மாதிரியான விஷயங்களில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த பேக் ரூம் பற்றி தெரிஞ்சிருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போது இந்த பேக் ரூம்னா என்ன, எப்படி, எப்போ உருவாச்சு, இது உண்மையா இல்லை இன்டர்நெட் உருவாக்குன ஒரு பயங்கரமான கற்பனையான்னு பார்க்கலாம். பேக் ரூம் அந்த அறைக்கு நாம் நினச்சாலெல்லாம் போக முடியாது. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் இருந்து தவறுதலாக கீழே விழுந்தா கிளிச் இல்லைனா போர்ட்டல் மாதிரி, ஒரு சிலர் இதை பேரலர் யூனிவர்ஸ்னு கூட சொல்கிறாங்க. கீழே விழுந்தா அங்கே ஒரு முடிவில்லாத மஞ்சள் நிற அறை இருக்கும். அதுதான் பேக் ரூம். அது முடிவில்லாத மற்றும் குழப்பமான மேஸ் போன்றது. அங்கே மாட்டிக்கிற ஒரு மனிதனுடைய மூளை இந்த நிலையிலேயே குழம்பிவிடும். அந்த அறையில் இருக்கக்கூடிய பல்புகள் அனைத்தும் விட்டு விட்டு எரியும். அந்த அறை முழுக்க அழுக்கு படிந்த ஈரமான கார்பெட்டோடைய வாசம் காற்றில் கலந்திருக்கும். பஸ் பஸ் என்ற ஒலி சிறிது நேரத்திற்கு ஒரு முறை கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த அறையில் ஆங்காங்கே பெரிய நீச்சல் குளங்களும் பெரிய பெரிய சிலைகளும் இருக்கும். இதில் மேலும் பயத்தை கூட்ட நாய் மூஞ்சி கொண்ட மனிதன், ஒளிரும் பற்கள், முகமில்லா மனிதன், கையில் சிவப்பு பலூன் வைத்திருக்கும் குழந்தை, இப்படி பல அமானுஷ்யங்கள் அங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலேயே மனிதர்களின் மூளை முழுவதுமாக குழம்பிவிடும். இந்த முடிவில்லா அறையிலிருந்து வெளியேறுவது அத்தனை சுலபம் அல்ல. இந்த அமானுஷ்ய உலகத்தில் இருந்து வெளியேற ஒரே வழி சரியான அறையை கண்டுபிடிப்பது மட்டுமே. இதையெல்லாம் கேட்கும்போது ஏதோ ஒரு கேம் இல்லைனா ஒரு ஹாலிவுட் சர்வைவல் மூவி மாதிரி இருக்குல்ல. ஆனால் சில ஃபாரின் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், டிக்டாக்கர்ஸ் இவங்கெல்லாம் தாங்கள் பேக் ரூமில் மாட்டிட்டு இருக்கிறதா வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சிலர் 3 மாதம் வரைக்கும் பேக் ரூமில் தாங்கள் சர்வை பண்ணிட்டு தப்பிச்சு வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த பேக் ரூம் சம்பந்தமான பல வீடியோஸை இப்போவும் நம்மளால் இன்டர்நெட்டில் பார்க்க முடியும். 2022 பேக் ரூம் பற்றி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று யூடியூப்பில் ரிலீஸ் ஆச்சு. இப்போது பேக் ரூம் பற்றி மூவி ஒன்று எடுத்துகிட்டு இருக்காங்க. அது 2026 ரிலீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க.
மூவியெல்லாம் எடுக்கிற அளவுக்கு இந்த பேக் ரூம் இன்டர்நெட்டில் அவ்வளோ ஃபேமஸாக. சரி, இதெல்லாம் எங்கேருந்து தொடங்குச்சு? 2019 4chan வெப்சைட்டில் தான் முதல்ல இந்த பேக்ரூம் பற்றின கதைகள் பரவ ஆரம்பிச்சுது. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க இந்த பேக்ரூம்ங்கிற mystery மேஸ் இன்டர்நெட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே இப்படி ஒரு இடம் இருக்கா? இல்லை இன்டர்நெட்டில் உலா வர்ற ஒரு கற்பனை கதையா? அடுத்த முறை தூக்கத்துலேருந்து தவறி விழும்போது அது சாதாரண கனவா இல்லைனா பேக்ரூம்க்கான அழைப்பா? இந்த மாதிரியான mystery த்ரில்லர் urban legend stories க்கு Kutty Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.